ஹாய் கைஸ், நேற்று எல்லாருமே பார்த்துருப்பீங்க, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங்கான ஓப்பனிங் ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பார். ஸோ அது மூலயமா ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நிறையா உறுப்பினர்கள் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி ட்ரை பண்ணதால் இந்த ஒரு சின்ன வந்து டெக்னிக்கல் இஷ்யூ நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேரும் சேர்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமைப்புகள் சரி பண்ணப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களே பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. இந்த ஆப் வந்து ரொம்பவே சிம்பிளாக ரொம்ப வந்து ஈஸி டு அக்சஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரிலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய உறுதிமொழியை பார்த்து படிச்சுட்டு ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசி வீடியோவும் போட்டிருப்பாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பகிரப்பட்டது அப்படின்ற கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆப்பை யூஸ் பண்ணலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது தான் இந்த டெக்னிக்கல் இஷ்யூ நடந்திருக்கு. ஸோ அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எத்தனை பேர் வந்து இந்த ஒரு ஆப்பை ட்ரை பண்ணியிருப்பாங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அப்படின்னு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா thalapathy vijay அவர்களுடைய பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கட்சி பேரை ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிட்டாங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் சில சில சின்ன சின்ன பிழைகள் எல்லாம் இருந்துச்சு, அதையும் மாற்றிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரன் பண்ணி போகிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் தௌசண்ட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா உறுதியாயிடுச்சு. ஸோ அவர் வந்து கட்சியை ஆரம்பித்து இதுக்கப்புறம் சேர்க்கையை ஆரம்பிக்க போகிறார் அப்படின்ற விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்க போகிற நாடாளுமன்றம் கட்சி தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ எந்த கட்சியோடைய கூட்டணியாக இல்லை தனிச்சு செயல்பட போகிறோமா, நம்ம கட்சியோட கொள்கைகள்லாம் என்ன அப்படின்ற விஷயத்த சொல்ல போகிறான்ற மாதிரியும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிற நாட்களில் இந்த வருஷமே நம்ம அந்த ஒரு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியுது. TVK தலைவர் மட்டும் இல்லாமல் actor விஜய் அப்படின்ற விஷயம் வந்து ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்க. அதாவது ரெண்டு நேம் வந்து இவரை சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவர் முழுமையாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அப்படின்ற அழைக்கிற நிலைமை வந்து வந்துடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கட்சிக்கு அவசரம் அப்படின்ற விஷயம். ஸோ கண்டிப்பாக இந்த இதை சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ராசஸ் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து அவர் வெற்றி பெறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அணியோட சப்போர்ட் அதிகமாகவே அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆட்சிக்காரங்களும் கரெக்டாக தான் போயிட்டு இருந்தாலும் ஸோ ஒரு மாற்றங்கள் வேணும் அப்படின்ற விஷயம் நினைக்கும் போது ஸோ கண்டிப்பாக ஒரு சில பேர் வெளியே வருவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய thalapathy vijayயும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அவர் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கவும் செய்யுது அப்படின்ற விஷயத்தையும் இங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போது, எப்படி ஒரு இந்த கட்சியோட கொள்கைகள் அறிக்கைகள்லாம் இருக்க போகுது அப்படின்ற விஷயம் பொறுத்து தான் பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னுடைய கட்சிக்கு சேர்றதுக்கான ஆப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உறுப்பினர்கள் எவ்வளோலாம் இருக்காங்க, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தையும் பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.